அக்கா, மீன் எவ்வளோ பீஸ்?
60, 70ண்ணா.
ம்.
அதனாலே வரும். சும்மா கட்டி கூட இப்போ 20,000 5,000 ரூபாய் ரெண்டுல வந்து வின் பண்ணாலே எல்லாம் பிளான் பண்ணி தான் வச்சுக்கிறானுங்க.
ம். இந்த வாரம் எதுவும் சொல்லலை.
மீன் ஒன்று கொடுக்கா. ஏதோ ஒன்று போடு. சின்னசா இல்லை அதாடா, அது கடா சின்னசா.
ஆயிடுச்சு.
அதுக்கு தான் அது வச்சு இந்த இன்னும் இது இந்த கடை.
தலைவன் வேறு பக்கத்தில் பாட்டு வேறு போட்டுன்னு இருக்காப்புல. கண்டிப்பாக காப்பிரைட் உண்டு. தலைவன் அவர் வந்த உடனே சொன்னார், என்ன காரத்தை கொஞ்சம் போட்டு விடுங்க, அவர் வெறியிறாட்டுங்குது.
அச்சு விடு, தூக்கலாக போட்டு விடுன்றாரு.
ஸோ வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம ரைடு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம ஊர்லேருந்து கிளம்பலாமா? மக்கள் நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி ஒருத்தர் இணைய போகிறாரு. நம்மளும் கூட்டிகிட்டு போவோம். ஆனால் ஒரு மீன் வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாரு. இல்லை போதும்னா உக்காந்துக்கிறான்னா ஆளை காணோமே, எங்கே போய் வாங்குறான்னு தெரியல. பாருங்க ஏமா. ஆ
பசங்க பயப்படுறாங்க.
ஏன்?
போட்டு தருவான்.
ஆ ஆ ஆ
அவன் வந்தான்னு வச்சுக்கா, அப்படியே 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் அவன் எத்தனை பொறுத்து
அப்படியா? இப்போ இருப்பானா?
இப்போ போட்டு வைப்பான்னு நினைக்கிறான்.
சரி, இருந்தால் இங்கே டேஸ்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே இது கடையவே காணுமே.
அதான் இன்னும் வரலாம் அவன். அதை வீடு
இதுவா? வரும்போது இருப்பானா?
வருவான்னு மசாலா இருந்தா கூட கலந்து வச்சு பார்க்கணும். அம்மானு இங்கே அங்கேயே வச்சுட்டு போயிடுவான்.
அப்படியா?
மசாலா இப்போ வந்துட்டு கலந்து வச்சுட்டு சரக்கு வைக்கிறதுக்குள்ளே போவான்.
ஆ ஆ
சரி, நான் அந்த மாதிரி டைமிங் தான் தூக்கத்துக்கு இறங்கலான்னு பார்த்தேன்.
ஆ
அது அல்லடிப்பா போயிருந்தேன்னாப்பா.
ஆ
சரி வேணா விடுப்பான், அவரே வந்து ஏதோ ஒன்று ஓடாங்க.
ஆமாம். சரி சரி. பீஸ் எவ்வளோ இருக்கும்?
3 ரூபா இருக்கும். 60 ரூபா, 40 ரூபா, 100 ரூபா, அவ்வளோதான்.
100 ரூபாவா?
ஒரு சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓவர்ரா டேய். ஆ ஆ நீ சாப்பிட்றியா இல்லையா?
ஆமாம், நீ ஒன்று மட்டும் வாங்கி போடு.
ரொம்ப ஓவர்.
அக்கா, மீன் எவ்வளோ பீஸ்?
60, 70ண்ணா.
60 ரூபா ஒன்று கொடுங்க. அப்புறம் எங்கே மேட்ச்சு?
இந்த வாரமா?
ஆ.
அங்கே தான் திருப்பத்தூர் தான்.
கிளம்புறீங்களா?
நான் கவர் ஆகிறேன். ஓப்பன் மேட்ச் வச்சுக்கிறாங்க. ஆனால் டீம்லாம் கம்மியாக தான் வரும்.
ஆ.
ஒரு 30, 26, 27 டீம் தான் வரும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆனால் 10 பரிசு போட்டுக்கிறாங்க இங்கே.
ஏய். அங்கே நிறைய வரும்டா.
ஏய், காக்கிநாடு சைடா அந்த ஊர்?
அப்படியா?
ஆ, உனக்கே தெரியலன்ற திருப்பத்தூர் சைடு.
ஆ, எனக்கு தெரில.
500 ரூபாய் என்ட்ரன்ஸு. வச்சுக்கிறாங்க.
இந்த வாரம் எதுவும் சொல்லலை.
சொல்லியா? அவன் காசு தரமாட்டேங்கிறான். நீ அவனை கடையிலே போய் லாக் பண்ணலாம்ங்கிறான். அவனுக்கு என்ன பொருள் என்ன தேவைப்படுதான் அவன் கடையிலேருந்து. அவன் தான் மெடிக்கல் கடை. தங்கம் தங்கம். அவன் அப்படியே கடையிலே நீ லாக் பண்ண செம்ம டென்ஷன் பண்ணுறான். ஃபோன் பண்ண உடனே எடுத்து கரெக்டாகவே பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஏய், நான் இப்போ இது வேலை கண்ண வயிறா கட் பண்ணுறான் அப்படின்னு ஆட்டுறான் அவன். 200 ரூபா தான். டேய், சின்ன பசங்க காசியா பாவம். அவன் வந்து எவ்வளோ நேரம் தெரியும் சொல்லுவாங்க. நம்மளால கூட ஒரு ரூபா 200 ரூபா தானே போனா போதும்.
மீன் ஒன்று கொடுக்கா. ஏதோ ஒன்று போடு. சின்னசா இல்லை அதாடா? அது இதோட சின்னசா
ஆஹா, இது பெரிய மீன்.
டேஸ்ட்டாக இருக்கும் அது சின்னசா போடு. காரம் கொஞ்சம் போடுங்க.
அக்கா, எனக்கு பார்சல். ஆ.
ஸ்கேனிங் இருக்கா நம்ம கையில்? அக்கா, ஸ்கேனிங் இருக்கா?
சொல்லுப்பா. இல்லை, ஒன்றும் வரலப்பா. போடுறேன்னா ஒருத்தன் லோடு ஓட்டிக்கு இருக்கிறதே நூறுரூபா தான். அது பெட்ரோல் போட்டு போனோம்.
ஆயிடுச்சு.
அதுக்கு தான் அது வச்சு இந்த இன்னும் இது இந்த கடையில் கடை. நீ ஒரு டீ குடிச்சு நான் ஒரு சிகரெட் வாங்கினா அது கூட கொடுக்க மாட்டேன்.
வண்டி இங்கே இருக்குதா? அங்கே போய் போகலாமா?
நானே கடன் சொல்லிட்டு வந்துட்டேன். நான் கொடுக்குறேன் இருப்பா வந்து அப்படின்னு. அதனால தான் சரி பார்க்குறேன் வந்துன்னா ஃபோன் அவனுக்கு எடுத்துக்கலாம், அவனுக்கு எடுக்கல, வேற ஆளுக்கு வாங்கிட்டான்.
வேறு
சாயங்கால டைம் விளாட்றதுக்கு வரத்தலையா?
எங்கே
மழை
நாங்களா?
அவங்க சாயங்காலத்தில் விளாடுங்களா?
ஆ, சாயங்காலத்தில் அவங்க விளாடுவாங்க. இந்த இருக்கா?
அவங்களே பீச்சில் ஆடுவாங்களா?
ஆ,
ம்.
நான் ஓவர் ஆயில் போட்டாங்க. ஆயில் பாரு ஓவராக இருக்குது. தலைவன் வேறு பக்கத்தில் பாட்டு வேறு போட்டுன்னு இருக்காப்புல. கண்டிப்பாக காப்பிரைட் உண்டு, வீடியோ எடுக்க முடியாத இடத்துங்க.
ஆ
ஓவர் காரம். சார், நம்ம சொல்லியிருந்துக்கணும் அந்த மசாலா போடும் போதே காரம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னது அந்த பாக்ஸ்லேருந்து இப்படி எடுத்து எடுத்து போட்டாங்களே,
ஆ, தனியாக மசாலா கலக்கி வச்சுன்னு இருப்பாங்களாட்டுங்குது.
அதான் கேட்குறவங்களுக்கு போட்டு தருவாங்க.
தலைவன் அவர் வந்த உடனே சொன்னார், என்ன காரத்தை கொஞ்சம் போட்டு விடுங்க, அவர் வெறியிறாட்டுங்குது.
அச்சு விடு, தூக்கலாக போட்டு விடுன்றாரு. எல்லாம் 12 மணிக்கெலாம் வந்து காத்துன்னு உக்காந்துக்கிறாங்களே.
ஆ
நீ வேறு, 12 மணிக்கு தான் அங்கே வெயிட்டிங்க. அதுக்குள்ளே அவங்க யார்கிட்ட காசு கரெக்ட் பண்ணி 10 20 10 20 பிடிச்சி வச்சிருவாங்க.
கண்டிப்பாக. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
ஊத்தங்கரை இதில் கூட விடல பாவனுங்க.